ஆ அதான் கை இதெல்லாம் இல்லாமல் கிடக்குது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொன்னால் kilinochchi மாவட்டத்தின் thattuvan kotti பகுதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் பிற்பகலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்தது. ஏறத்தாழ ஒரு இருபது வருடத்துக்கு பிறகு வடமாகாணத்தில் ஒரு குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்திருக்குதுன்னு சொன்னால் இதை பதிவு செய்யலாம். அந்த வகையில் kilinochchi மாவட்டத்தின் thattuvan kotti பகுதியில் ஒரு பாழடைந்த வீட்டுக்கு அருகே ஒரு குண்டு வெடிப்பதில் இருவர் பயங்கரமாக படுகாயம் அடைந்த நிலையில் kilinochchi மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கு நாங்கள் அந்த இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். உண்மையிலே அங்கே என்ன நடந்தது, எப்படி இந்த குண்டு வெடிக்கப்பட்டது, இந்த குண்டு எங்கே இருந்தது, இது தொடர்பான விடயங்களை தேடி காணொலியை தயாரிக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் வந்த நியூஸுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றும் மா புதிய மாறிய மாறிய கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இதில் எது உண்மையான கருத்துக்கள் என்று தெரியல. ஸோ சம்பவம் நடந்த இடத்துல போய் நாங்கள் அறிந்து இருக்க போகிறோம். வாங்க. இப்படி தம்பி, அந்த குண்டு வெடிச்ச இடம் இன்னும் கணக்கு திறப்போம்.
அங்க தொங்கலுக்கு ஆட்கள் இருக்காங்க அங்க. இந்த இன்னும் இப்ப ஆட்கள் இல்லை அங்க.
ஆ
இல்லாம ஹாஸ்பிட்டல் அடிக்கு அங்க போகணும். தெரியும் அது இது வீட்டை சுத்தி இது போட்டிருக்காங்க.
அந்த இது
ஆ
ஆக்கள் ஒருத்தரும் இல்லை. பாருங்க, போயிட்டு வருவோம். கஷ்டம். தம்பி, எத்தனை மணிக்கு நடந்தது சம்பவம் இது?
தெரியல, நான் ஸ்கூல்ல நின்னேன்.
ஆ, நீங்க ஸ்கூல்ல என்ன நடந்தது? இந்த வீட்டு வீட்டுல கிண்டும் போதா? வீடு துப்புராக்கி கொண்டிருக்கும் போது தண்ணி பிரச்சனை இருக்கும் அந்த ஊர்ல. பைப்ல வந்துருச்சு. என்ன ஆக்கள் இல்லைன்னு கட்டி கொடுத்துருக்குறாங்களா? வீடுகளை கட்டி கிடக்கு.
இது உள்ளாச்சு தான் நான் சம்பவம்.
உங்களோட ஸ்கூல் என்ன ஓயில மட்டும் தான் இருக்கா, ஏயிலும் இருக்கா? அங்கே அந்த ஸ்கூல்
ஓ ஓ இதுக்குள்ள இங்கே இருக்கு.
ஆ அப்படியா?
இதுக்குள்ள இங்கே அந்த வீடு இருக்கா?
இதுக்குள்ளையா? ஓ, இங்கே இதுக்குள்ளே தானே பார்ப்போம்.
இதுக்குள்ளெல்லாம் பார்க்கணும் வீடு.
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்துட்டோம் நாங்கள். கிணறுலாம் பாவிக்காத கிணறுகள் என்ன பாருங்க. அதுக்குள்ளே நேற்று அந்த அடிப்பட்ட உடனே இந்த பெட்டரை தான் வச்சு தூக்கிட்டு போனாங்களாக்கும். நடக்கவே பயமாக தான் இருக்கேன்னு பாருங்க. இப்படி வீடுகள் கட்டி கிடக்கு
கூட நான் இல்லை.
ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த சம்பவம் நடந்த வீட்டடிக்கு வந்துட்டோம். வெடிப்பு சம்பவம் நடந்த இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அந்த படிக்கட்டு பாருங்கள், வெடிச்சு கிடக்கு. அந்த இடத்துல தான் நடந்திருக்கு சம்பவம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன நடந்திருக்குண்டு. இந்த இடத்துலையாமா?
அதான் ரத்தம் ரத்தம் அது.
இல்லை அது ஓகே. இப்போ எந்த இடத்துல குண்டு இருந்திருக்கு? இந்த இடத்துல.
இதில் வச்சு தட்டி எடுத்த பிறந்து
அடே, இப்போ இப்போ குண்டை வெளியில் எடுத்து மருந்து எடுத்துருக்க.
மறந்துறதுக்கு
அட்டாட்டாட்டா, அப்போ ஓகே. அது நான் நினச்சி தேச்சியாக வெடிச்சதுண்டு.
அள்ளி இருக்கு படிக்க.
குண்டை வெளியில் எடுத்து மருந்து எடுத்திருக்க. இந்த இடத்துல தான் மக்களே சம்பவம் நடந்த இடம். பாருங்க அப்படி இருக்கு.
இந்த மாதிரி பால் அடைஞ்ச வீடுகள் நினைக்கிற ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் இப்படி காணப்படுது எல்லா இடங்கள்லையும்.
ஹாஸ்பிட்டலுக்கு ஏன்னு கொண்டு வந்தாங்க.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம் சொன்னால் kilinochchi thattuvan kotti பகுதியில் நின்று கொண்டிருக்கோம். உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் மதியம் போல பார்த்தீங்கன்னு சொன்னால் thattuvan kotti பகுதியில் இருவர் வெடிப்புக்கு இலக்காகி kilinochchi மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்ட நியூஸ் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்தை தான் நாங்கள் இப்போ காணொலியாக எடுக்க வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல தான் அந்த சம்பவம் நடந்திருக்குது. ஆனால் இந்த குண்டை சரியா எந்த இடத்துல இருந்து எடுத்தாங்கன்னு தெரியாது. ஆனால் அந்த குண்டை இந்த இடத்துல கொண்டு வந்து அந்த குண்டில் இருக்க மருந்து எடுக்கிறதுக்காக அறுக்கிறதுக்கு முயற்சி செய்யும் போது தான் இந்த வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்திருக்குது. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பால் அடைந்த வீடு. இது வந்து இயக்கம் இருந்த காலத்துல இது வந்து வீட்டு திட்டமாக வந்திருக்குது thattuvan kotti மக்களுக்காக. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் இந்த வளாகத்தில் பார்க்கக்கூடியதா இருக்கு. ஆனால் இதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் இவ்வாறான வீடுகளில் வசிக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்குது. இவ்வாறு பாழடைந்த நிலையில ஏராளமான வீடுகள் காணப்படுது. ஸோ இந்த குண்டு எந்த இடத்துல இருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயங்களுக்கு தெரியல. இந்த இடத்துலையும் கேட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் மக்கள் யாருமே இல்லை. பக்கத்துல வீடுகள் இருந்தாலும் ஆட்கள் ஒருவருமே இல்லை. இது தொடர்பான மேலதிக தகவல்களை நாங்கள் அறிந்து இந்த காணொலியில் இணைச்சு கொள்றோம். தற்போது அந்த இடத்தை தான் காட்டியிருக்கிறோம். கொஞ்சம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பார்க்க தெரியும் இந்த இடங்கள்லாம் எப்படி இருக்குது என்று. இந்த இடத்துல சம்பவம் நடந்திருக்குது. இதுல வச்சு தான் அவங்க என்ன செய்திருக்காங்கன்னா அந்த அறுக்கிறதுக்கு முயற்சி செய்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இந்த இடம் இந்த இடத்துல தான் இந்த வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்திருக்குது. அதுக்கு பிறகு இந்த இடத்துல இராணுவ அதிரடிப்படையினர் மற்றது போலீசார் இந்த இடத்துக்கு வந்ததுனால இதெல்லாம் கிளீன் பண்ணிட்டாங்க. எதுவுமே இல்லை, ஆதாரங்களை காட்டக்கூடிய எதுவுமே இல்லை. ஓகே, இதுதான் தற்போது நடந்த விஷயங்கள். ஓகே, தொடர்ந்து நாங்கள் விடயங்களை கேட்டு இந்த காணொலியை இணைப்போம். ஒரு மலசல கூடம் ஆடு வளர்ப்புக்காக கட்டி வச்சிருக்கிறாங்களா? இந்த பெட்டில் தான் போட்டு கொண்டு போயிருக்காங்க.
இல்லை, இந்த பேட்டை எடுத்திருக்காங்க. இது ஏற்கனவே பேட் கொண்டு போயிட்டாங்க. வேற
ஆ, கொண்டு போயிட்டாங்களா? நேற்று அந்த போலீஸார் பயன்படுத்தின கை குளோஸ்லாம் கிடக்கு. இவ்வாறு பாழடைந்த நிலையில் கணக்க வீடுகள் இப்படி இருக்குது. உள்ளுக்கு போகவும் பயமாக கிடக்கு. போ குண்டுவெடிப்பு நடந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி சின்ன கோவில் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். கோவிலா?
நான் வித்தியாசமாக கிடக்கு என்னன்னு தெரியும். அப்படி இங்கால இப்படி எல்லா இடமும் வர கைவிடப்பட்ட நிலையில் எக்கச்சக்கமான வீடுகள் காணப்படுது. இலக்கமும் போட்டிருக்கிறாங்க இருநூற்றி பன்னெண்டு. இதெல்லாம் செல்வில் இருந்த இடம்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, பெரிய குழி உண்டு, பக்கத்தில் ஒரு கோவிலும் இருக்குது. உண்மையில் என்னென்னா அந்த இடத்துல அப்படி கால் வைக்க கூசுது. எந்த இடத்துல கண்ணி வெடி இருக்குமோ தெரியாது. இதில் ஒரு கோவில். ஃபேமஸ் ஆகிடுவார் இந்த இடம் thattuvan kotti கிங்க.
ஆ அடுத்த யூடியூப் மாதிரியா
இருக்காதுங்க என்ன பள்ளி
அதுதான் வீடு வீடு இல்லாமல் அந்த சனம் சாகுது.
ஆக்கள் இல்லை
ஆக்கள் இல்லாதனால தான் எடுக்கணும்.
கூட
ஓ,
அக்கோ
இப்போ இந்த கிராமத்தில் கணக்காக எது இருக்குன்னு மைன்ஸ் இருக்குது என்ன தம்பி சுற்றி. ஆ, வீடுகள்லாம் அடிக்கப்பட்டு என்ன போர்டு ஒன்று போட்டு கிடக்கு. இங்கே வேலை நடக்குதா?
இங்க இல்லை, இங்க வாகனங்கள் கொண்டு போட்டு வந்தாலும் வேலை.
இது சும்மா இருக்குது அந்த ஏரியா. மைன்ஸ் வேலை செய்கிறதுக்குரிய இடங்கள் வா, இப்படி உடஞ்சு கிடக்குன்னு.
இதான் மண்ணை அரிக்கிறது போல இருக்குண்ணே. எல்லாம் தூரத்துல எல்லாம் கொண்டு போகுது.
ஓம் போல ம். இந்த குண்டு மாதிரி தான் கிடக்கும்.
இவங்க அவங்கள எடுக்க இதுக்கே எவ்வளோ பாதுகாக்கணும் என்ன தெரியுமா?
ஓ, இப்படி பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் இந்த வீடு கொஞ்சம் க்ளீன் பண்ணி கிடக்கு. அந்த வீட்டில் குண்டு கிடக்குன்னு தெரியுது. எல்லா வீட்லேயும் ஒரு வலை கிடக்கு.
அது இதுதான் வீடு, இதான் வீடு.
சில ஊடகங்கள் வந்த நியூஸ்களை பார்த்தோம்னு சொன்னால், kilinochchi thattuvan kotti பகுதியில் கன்னிவெடியில் சிக்கி இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர் என செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தது. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றொரு செய்தியில் வீடு ஒன்றை சுத்தம் செய்து கொண்டிருக்கும் போது அங்கு இருந்த வெடிப்பொருட்கள் வெடித்து இருவர் படுகாயம் அடைந்ததாக கூறப்பட்டது. மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாழடைந்த வீட்டில் புதையல் தேட முயற்சித்த போது குண்டு வெடித்து இருவர் படுகாயம் அடைந்ததாக சொல்லப்பட்டது. இன்னொரு செய்தியில் வீட்டின் அருகே கொண்டு வந்த குண்டை அறுக்க முயற்சித்த போது ஏற்பட்ட வெடிப்பில் காயம் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. மேலும் தற்போது thattuvan kotti பகுதியில் கன்னிவெடி அகற்றும் நிறுவனம் அகழ்ந்து எடுத்த குண்டு ஒன்று அப்புறப்படுத்தப்படாமல் இருந்ததை சிலர் மருந்து எடுக்க முயற்சித்த போது இந்த வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்பட்டது. ஐயா ஐயா வணக்கம் ஐயா. இங்கே நேற்று இங்கே ஒரு சம்பவம் நடந்ததில்ல, அது தெரியுமா உங்களுக்கு? ஓ, அந்த குண்டு வெடிச்சது, அது என்ன நடந்தது ஐயா? ஆ, கேள்விப்பட்டதன்படி அதான் குண்டு அந்த வீட்டில் கிடந்ததா இல்லாட்டி ஆ அட அறுத்து மருந்து எடுக்க அறுத்துருக்குறாங்களா? அட.
இப்போ என்ன ஆட்கள் இதுவரைக்கும் கிடைச்ச தகவலின்படி ஆட்கள் என்ன ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்களா? ரெண்டு பேரும் ஓகே ஆமா என்னன்னு தெரியல. விளங்கல.
முடிவில்லைன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ அதான் கை இதெல்லாம் இல்லாமல் கிடந்தது. என்ன எப்படி இருக்கும் இருக்கும்போது ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் இருந்திருக்காங்க. சி சின்ன படிங்களாமா?
ரெண்டும் கல்யாணம் செய்தது.
ஆட்ட பாவிங்களா எப்படி என்ன சி
ஒன்றுக்கு ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு.
கடவுளே. நாங்கள் இப்போ அந்த வீட்டுக்கு தான் போயிட்டு வாரோம். போயிட்டு அந்த இடத்தையெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். ஆட்களே இல்லை இங்கே.
ம்
நீங்கள் என்ன நீண்ட காலமாக அந்த ஊரில் இருக்கிறீங்களா?
நானும் தான் நானும் இங்கே இருக்க இருக்கு.
இல்லை நீண்ட காலமாக இந்த இதான் உங்களோட ஊரா?
ம்
அப்போ இயக்கம் இருந்த காலத்தில் இங்கே தான் இருந்தது. கணக்கு வீடுகள் அந்த பாலடைஞ்சு போய் கட்ட கிடக்கல, அது என்ன யார் கட்டி கொடுத்தது அது?
ஆக்கள் அது ரெண்டாயிரத்தி நாலில் அரசாங்கம் கட்டி கொடுத்தது.
ஆட்டடா. இப்போ என்ன இப்போ மக்கள் குறைவா எல்லாம் இப்போ வெளியில் போயிட்டாங்க.
ஆக்கள் என்ன இங்கே புஜங்கோடு புஜங்கோடு அங்கே கண்ணனார்
ஓ கண்ணகி தவிர
இடம் மாத்தி கொடுத்துருக்கா அப்படி.
இல்லை, நாங்கள் இடம் வேண்டு போனால் தண்டை காணி ஒரே
அட
ஆ ஆ.
நாங்கள் எங்களோட ஊருக்கு வந்துட்டோம். அவங்க
சரி சரி சரி. இப்போ இங்கே உள்ள ஆட்கள் தான் கண்ணகி நகருக்கு போயிருக்காங்கல்ல.
ம்
அடடா, கண்ணகி நகரை தட்டுவன்கொட்டின்னு சொல்கிறது என்ன?
ஆ
சரி சரி சரி. ஆ அப்போ உங்களோட சொந்தங்கள் அங்கே இருக்கும்.
ம் ஓ
அதுதானே என்ன? சரி. போகிறது என்ன இது வழியாக தான் போகணுமா இல்லை இதுக்குள்ளே பா பாதை இருக்கா போகிறதுக்கு? இது இது வழியால் போயிட்டு போகலாமோ? இல்லை கண்ணகி நகருக்கு?
கண்டனா முன்னால் போகலாம், முரேஜ் மட்டும் போயிடலாம்.
ஆ முரசு மட்டும் போயிட்டு
முரேஜ் மட்டும் கண்டாவளை ராமராங்கோயில் புளியமாக்கணும் நேரம் போகலாம்.
ஓமாம்மா அதுக்குள்ளே போயிட்டு அப்படி. சரி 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 ஐயா, ஓகே, நன்றி நன்றி.
சரி வேறட்டேன்.
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஊரில் நீண்ட காலமாக இருந்த ஒரு ஐயாவோட கழிச்சிருந்தோம். ஸோ அவருக்கும் சரியான தகவல் தெரியல. ஓகே, தொடர்ந்து வேறு ஆட்கள்கிட்ட கேட்டு பார்க்கலாம். நேற்றைய தினம் இந்த குண்டுவெடிப்பு நடந்ததுக்கு பிறகு சமூக வலைத்தளங்களில் ஒன்றுக்கு ஒன்று புறம்பான தகவல்கள் பரவியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதனால் நாங்கள் நேரடியாக இந்த இடத்திற்கு வந்து இங்கே இருக்கும் மக்களிடம் கேட்டறிந்து இந்த தகவல்களை வெளிப்படுத்தணும்னு தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். சில ஆண்டுகளுக்கு முன் பார்த்தீங்கன்னு சொன்னால் யுத்த காலங்களில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்ட வெடிப்பொருட்கள் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பொருட்டு படங்களாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். ஆனால் தற்போது அவ்வாறான பலகைகள் காணப்படுவது மிக மிக குறைவாகவே இருக்கிறது. நேற்று நடந்த சம்பவத்தை பார்த்தால் இத்தகைய விழிப்புணர்வு மீண்டும் அவசியம் என்பதை காணக்கூடியதாக இருக்குது. இவ்வாறான ஒரு சம்பவம் இரண்டாயிரமாம் ஆண்டில் விசுவமடு பகுதியில் குண்டை அறுக்க முயன்ற ஆறு போராளிகள் உடல் சிதறி பலியான துயர சம்பவம் இன்னும் அங்குள்ள சமாதியில் நினைவாக நிற்கின்றது. எனவே இவ்விதமான ஆபத்தான வெடிப்பொருட்களை கண்டால் உடனே அதிகாரிகளுக்கு தெரிவிப்பதே அனைவரின் உயிரையும் பாதுகாக்கும் பாதுகாப்பான வழி என்பதை கூறி இந்த காணொலியை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது aanayiravu பக்கத்திலேயே பெரிய செல் ஒன்று எடுக்கப்பட்ட இடம்தான் இது.
இதுலேயே செல்லுது கிடக்கும். எடுத்து ஆ என்ன மைன்ஸா செல்லுது? ஆ எடுத்துட்டாங்க. எடுத்து இந்த போட் கழட்டாம வச்சுருக்காங்கண்ணே.
டவுட் போட டவுட்லாம் எடுக்காங்க.
வேறு எதுவும் கிடக்கலாமா? இது எந்த இடத்துல இருக்குதுன்னு சொன்னால் aanayiravu நடராஜா சிலைக்கு பக்கத்தில் thattuvan kotti போகிற பாதையில் a nine ஒரு ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்திலேயே இந்த மாதிரி கன்னி வெடிகள் இருக்கும் இடத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படியே இங்கால கொஞ்சம் பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துலையும் அதே போல் மைன்ஸ் போர்ட் போட்டு கிடக்கு. இங்கே வந்துடும். இது இந்த இடம் எல்லா இடத்துலையும் இருக்குது, பார்க்கலாம். இங்கே அதில் அதே போல் இங்கால பார்த்தோம்டா இங்கால அப்படி போர்டு ஒன்றையும் காணையில். மாடு கொம்பு, மாட்டு கொம்பு மாதிரி. இதுக்கு என்ன பேருன்னு தெரியல. இங்கே பாருங்க, மாட்டின் கொம்பு மாதிரி இருக்கு. இங்கே
குத்துனா
குத்தின சரி, கட்டாயம் ஒரு விஷ விஷ செடியாக தான் இருக்கணும். சரி, வீடியோ பார்க்குற யாருக்கு தெரிஞ்சால் போட்டு விடுங்க. இந்த இங்கே கள்ளிச்செடி இருக்குது. நல்லா கால் வைக்கவே பயமாக இருக்குது.